நமக்கு இருக்கு எல்லாருக்கும் இருக்கக்கூடிய எல்லா உரிமைகளும் அவர்களுக்கும் இருக்கு அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல அவங்களுக்கு எந்த திட்டங்களும் இருக்கக்கூடாது அப்படின்னு தொடர்ந்து ஒரு வெறுப்பை உருவாக்கக்கூடிய நிலையிலே வந்து ஒரு பிரதமர் பேசுவது நிஜமாகவே ஒரு எல்லாருக்குமே இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் ஒரு அச்சத்தையும் இப்படிப்பட்ட ஒரு வெறுப்புணர்வு அவசியமா வந்து ஒரு அரசியல் லாபத்திற்காக இப்படிப்பட்ட ஒரு காழ்ப்பும் வெறுப்பும் அவசியமா என்ற கேள்வி ஒருவேளை வந்து ஒரு போலரைஸ் பண்ணா தனக்கு அரசியல் லாபம் கிடைக்கும் அப்படிங்கிற எண்ணத்துல சொல்லப்பட்டிருக்கலாம் கர்நாடகா தமிழ்நாடு பிரச்சனையாக எல்லாம் நம்ம பார்க்க அதை தாண்டி இந்த நாடு காப்பாற்றப்பட வேண்டும் இந்த வெறுப்பிலிருந்து இந்த நாடு பாதுகாக்கப்பட வேண்டும் தான் வந்து அடுத்த விஷயங்கள்லாம் நிச்சயமா நமக்கு தண்ணி வேணும் நமக்கும் அவங்களுக்கும் இஷ்யூஸ் இருக்கு அதை யாரும் மறுதளிக்கல ஆனால் எல்லாத்தையும் தாண்டி இப்படிப்பட்ட ஒரு வெறுப்பு வந்து விதைக்கப்படும் போது திருப்பி மணிப்பூர் தான் வந்து இந்த நாடு முழுவதும் மணிப்பூராக மாற்றப்படும் அப்படிங்கிற ஒரு அச்சம் எல்லாருக்குமே இருக்கு அதிலிருந்து மக்களை பாதுகாப்பது வந்து நிச்சயமாக எந்த நாடு தொடர்ந்து நடைபெற்று வருது அடுத்த காலத்தில் ஒரு மாதத்துக்கு முன்பாக பள்ளிக்கரணியில் அவங்க பெற்றோர்

கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் நிச்சயமா அவங்களுக்கு வந்து அப்படி அந்த ஆணவ குறையிலே ஈடுபட்டு இருக்கவங்களுக்கு எந்த விதமான தயவோ தாருமியமோ யாருமே முடிவு எப்படி மேடம் இல்ல வடக்கில் வந்து பிஜேபி தான் வரும்னு வரும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க அவங்க அதனால கேட்கலாம் எப்படி வர வேண்டும் அப்படிங்கிறது வருங்கிறத விட எப்படி வர வேண்டும் மக்கள் வந்து மனித நேயத்தை நோக்கி போக வேண்டிய ஒரு காலகட்டத்தை கொண்டிருக்கிறோம் அதனால் அதை நோக்கி தான்